ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களால் ஓட் போட முடியுமா முடியாதா? ஸோ பார்த்தரலாம் வாங்க. Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, SIR ஃபார்ம் ஆல்ரெடி நம்ம எல்லாருமே ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம். அந்த ஃபார்ம் எல்லாத்தையுமே அவங்க செக் பண்ணி வெரிஃபை பண்ணி இப்போ டிராஃப்ட் voter list அப்படின்னு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்க டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்னா, இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் நேம் இருக்குதோ அவங்களால மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போதைக்கு ஓட் வந்து போட முடியும். ஸோ இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் நேம் இல்லை அப்படின்னா நீங்கள் புதுசாக ஒரு ஃபார்ம் தாங்க ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதை பற்றின வீடியோ ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் அப்புறம் பார்ப்போம். ஸோ இப்போ மெயினாக உங்களோட நேம் வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறதுனா இந்த வெப்சைட்டில் தான் போய் பார்க்க முடியும். ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது, ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே நான் போட்டு பின் பண்ணி வச்சிடறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே டேரெக்டாக அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எழுபத்தி நாலு லட்சம் ஓட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இது வெறும் முப்பத்தி ஒரு மாவட்டத்தோட டீட்டெயில்ஸ் மட்டும்தான். முப்பத்தி எட்டு மாவட்டத்தையும் சேர்த்திங்கன்னா இன்னும் நிறைய பேர் கண்டிப்பாக வரும். ஸோ ஃபஸ்ட்டு எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தரலாம். இந்த பேஜ் ஓப்பன் ஆனோன்னா மூணு டைப்பில் செக் பண்ணலாம். ஸோ எபிக் நம்பரை வச்சு செக் பண்ணலாம். எபிக் நம்பர்னா ஒன்றும் கிடையாது, உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் தான். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஓட்டர் ஐடி உங்கள் கையில் இருக்குன்னா உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை இந்த இடத்துல கொடுத்துட்டு, ஸோ நீங்கள் என்ன ஸ்டேட்னா நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடு ஸ்டேட் இங்கே கொடுத்துட்டு, ஸோ இங்கே இந்த கேப்சா வருது பார்த்தீங்களா, இந்த கேப்சா கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா ஒருவேளை புது லிஸ்ட்டில் உங்களோட நேம் இருந்தால் இங்கே கண்டிப்பாக ஷோ ஆகிடும். அப்படி இல்லைன்னா உங்கள் நேம் வராது. ஸோ அது இல்லை என்கிட்ட ஓட்டர் ஐடி இல்லைங்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வச்சு செக் பண்ணிக்கலாம். ஒன்றுமே கிடையாது, உங்களோட பேர், உங்களோட அப்பா பேர் இல்லை ஹஸ்பண்ட் பேர், ஓட்டர் ஐடியில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் இங்கே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் இங்கே கொடுக்கணும். அப்புறம் மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல், தேர்ட் ஜெண்டர்னா தேர்ட் ஜெண்டர் கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம். ஃபர்ஸ்ட்டு உங்கள் ஸ்டேட் இங்கே செலக்ட் பண்ணீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஆட்டோமேட்டிக்காக இங்கே செலக்ட் ஆகிடும். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேமும் உங்களோட அசம்பிளி எதுவோ அதையும் கொடுத்துட்டு கீழே வந்து இந்த கேப்சா கோடு இங்கே வரும். ஸோ அந்த கேப்சா கோடை இங்கே என்ட்ரு பண்ணீங்கன்னா என்ட்ரு கொடுத்துட்டு ஸோ சர்ச் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நேம் வந்து இந்த ஓட்டர் ஐடியில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துடும். ஸோ மூணாவது ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணுறது தான். ஸோ இங்கே வழக்கம் போல் உங்களோட ஸ்டேட் என்னென்னு தமிழ்நாடுனா தமிழ்நாடு கொடுத்துடணும். கொடுத்துட்டு உங்களோட ஓட்டர் ஐடியோட எந்த மொபைல் நம்பர் இணைச்சிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் தாங்க இங்கே கொடுக்கணும். ஸோ அந்த பத்து டிஜிட் மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துட்டு இந்த கேப்சானா இங்கே ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை இங்கே எழுதணும். எழுதிட்டு செட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும், ஒரு ஆறு டிஜிட் ஓடிபி. அந்த ஓடிபி இந்த இடத்துல கொடுத்துட்டு சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா கீழே வந்து உங்களோட நேம் வந்து புது ஓட்டர் ஐடி லிஸ்ட்ல இருந்துச்சுன்னா அதோட டீட்டெயில்ஸ் காட்டும். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை காட்டலைன்னா உங்களோட நேம் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அடுத்தது ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுங்கிற டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக நம்ம சேனலில் நான் நெக்ஸ்ட் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாரும் போய் உங்கள் நேம் சர்ச் பண்ணிட்டு உங்கள் நேம் வந்துட்டுனா என் நேம் வந்துட்டு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய்.